கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் ஒவ்வொரு புஸ்தகமாக தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் ஏழாவது புஸ்தகமாக இருக்கிற நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். நாகூம் என்றால் தேற்றுகிறவர் என்று பொருளாக இருக்கிறது. நோவா என்றாலும் தேற்றுகிறவர் தான். தேவ பிள்ளையே தேவ பிள்ளைகளே, கலீலியாவில் இருக்கிற காத்பேர் ஊரை சேர்ந்தவர் தான் யோனா தீர்க்கதரிசியும். அதே பகுதியை சேர்ந்தவராக யார் இருந்தார் என்றால் இந்த நாகூம் தீர்க்கதரிசியும் இருந்தார். தேவ பிள்ளைகளே, இந்த நாகூம் தேச பக்தி உள்ளவராக காணப்பட்டார். இந்த நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் முழுவதுமாய் வாசித்து பார்ப்போம்னா அசிரிய தேசத்துடைய அழிவை குறித்து அவர் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். அசிரியர் பாபிலோன் தேசத்தார சிறைபிடிக்கப்பட்டு அழிக்கப்படுவார்கள் என்று சொன்னாலும் கூட தேவ பிள்ளைகளே, இவர் தேச பக்தி உள்ளவராக இருந்ததுனால அடிக்கடிக்கு யூதர்களுக்கும் இஸ்ரவேலுக்கும் வாக்குத்தத்தமான வார்த்தைகளை அடிக்கடிக்கு இந்த நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் சொல்லுகிறதே நாம் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, கர்த்தர் நல்லவர், இக்கட்டின் நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இஸ்ரவேலுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். கர்த்தர் நல்லவர், உங்களுக்கு ஆபத்தா, கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளை ஆண்டவர் அறிந்து அவர்களை விடுவிக்கிறார் என்று சொல்லி அடிக்கடிக்கு நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இஸ்ரவேலருக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறதை நாம் தியானிக்க முடியும். யோனா அசிரியாவின் தலைநகரமாக இருக்கிற நினிவேக்கு ஊழியம் செய்து, அதாவது யோனா ஊழியம் செய்து நூற்றி ஐம்பது வருஷம் கழிச்சு அதே பகுதியில் நாகூம் தீர்க்கதரிசியும் போய் ஊழியம் செய்கிறார். தேவ பிள்ளைகளே, யோனா சொன்ன வார்த்தை நடக்கலை. அவர் மன்னித்து அழிக்காதவராய் கர்த்தர் காணப்பட்டார். காரணம், யோனா தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, நினிவே பட்டணத்தார் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்பதை கர்த்தர் அறிந்து செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடி மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, ஆகவே யோனா நாற்பது நாளில் நினிவே அழிக்கப்படும் என்றது சொன்ன வார்த்தை நிறைவேறல. கர்த்தர் மன்னித்து அதை மீட்டவராக காணப்பட்டார். ஆனால் நாகூம் தீர்க்கதரிசி ஊழியம் செய்தார். கர்த்தருடைய தீர்க்க தரிசனத்தை சொல்லியும் கூட அவர்கள் க யோனா தீர்க்க நாகூம் தீர்க்கதரிசியுடைய வார்த்தையை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளாதவர்களாக காணப்பட்டாங்க. ஆகவே நாகூம் சொன்னதான தீர்க்க தரிசனம் சரியாய் நூறு வருஷம் கழித்து அப்படியே நிறைவேறுது. அசிரிய ராஜ்யம் முற்றிலுமாய் அழிக்கப்படும் என்று சொல்லப்பட்டது. பாபிலோன் தேசத்தாரை கொண்டு அசிரியர் கைப்பற்றி போகப்படும் என்று சொன்ன தீர்க்க தரிசனம் நூறு வருஷம் கழிச்சு அப்படியே நடந்தது. காரணம் தேவ பிள்ளைகளே, யோனா சொன்னார், ராஜாக்களும் சரி நினிவே பட்டணத்தாரும் உபவாசம் பண்ணாங்க, தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினாங்க. ஆனால் நாகூம் தீர்க்கதரிசி சொல்லியும் கூட ராஜாக்களும் சரி அந்த அசிரிய தேசத்தாரும் கீழ்ப்படியாத பட்சத்தில் அழிவை தேடி கொண்டதை நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த புத்தகத்தில் அசிரிய தேசத்தாருடைய மூன்று பாவங்களை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். முதல் காரியம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனம். யூதர்கள் என்றாலே இந்த அசிரிய மன்னனுக்கு அதை கேலி பண்ணுகிறவனாக காணப்பட்டான். மொத பாவம் அசிரியர் இடத்துல காணப்பட்ட பாவம் துர் ஆலோசனை பண்ணுகிறவனாக இருந்தான். கர்த்தருக்கு விரோதமாக பொல்லாத நிலைமை கொண்டிருக்கிற துர் ஆலோசனைக்காரன் ஒருவன் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டான். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூர்ணம் அடைந்து அநேகராக இருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள், அவர்கள் ஒழிந்து போவான் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அசிரிய தேசத்தார் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் துர் ஆலோசனை பண்ணுகிறவர்களாக காணப்பட்டாங்க. என்ன துர் ஆலோசனை பண்ணார்கள் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, அசிரியர் அதாவது யூதேயாவில் இருக்கிற நாற்பத்தாறு பட்டணங்களை கைப்பற்றி எருசலேம் நகரத்தையும் கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லி துர் ஆலோசனை பண்ணி கொண்டு எருசலேமை அழிக்க வேண்டும் என்று துர் ஆலோசனை பண்ணி கொண்டு ரெண்டு லட்சம் இராணுவ வீரர்களோடு வந்து எருசலேமை சுற்றிலும் பாளையம் இறங்கி, அதாவது நாளைக்கு உங்களிடத்துல வருவேன் யுத்தத்துக்கு என்று சொன்னபோது கர்த்தர் இன்று இரவே ஒரு சங்கார தூதனை அசிரியருடைய பாளையத்தில் கர்த்தர் அனுப்பினார். அசிரியருடைய பாளையத்தில் இருக்கிற கூடாரங்கள் பற்றி எரிது, குதிரைகள் செத்து கீழே விழுது, வீரர்கள்லாம் செத்து மடிந்தாங்க. அவங்க கைகளில் இருக்கிற அம்புகள்லாம் உடையும்படி கர்த்தர் நம்மனை செய்தார். ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் அதாவது வீரர்களை கர்த்தர் சங்கரித்த உடனே, சங்கார தூதன் சங்கரித்த உடனே வெறும் பதினஞ்சாயிரம் பேரோடு கூட அசிரியா மன்னன் சனகெரிப் புற ஓடுகிறத நம்ம பார்க்க முடியும். ஆக தேவ பிள்ளைகளே, முதலாவது காரியம் அவன் பொல்லாத நினைவு இஸ்ரவேலுக்கு விரோதமாய், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் துர் ஆலோசனை பண்ணுகணும், விரோதமாய் சிந்திக்கணுமாக காணப்பட்டான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தாறு ஐந்தை நீங்க வாசிப்பீர்கள்னா, கர்த்தருக்கு பயந்து நம்ம காணப்படுவோம்னா, அவர்கள் ஆவிக்குரிய சகோதரர்களாக இருந்தோம் நமக்கு விரோதமாக துர் ஆலோசனை பண்ணுவார்களானா கர்த்தர் அவர்களையும் தண்டிக்கிற தேவனாக இருக்கிறார். காரணம், ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல, அவர்கள் உங்கள் அல்ல உங்கள் மேல் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை தூஷிக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆக ஊழியத்துக்கு விரோதமாய், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் துர் ஆலோசனை பண்ணுகிறவர்களாக இருப்பார்களானா கர்த்தர் அவர்களை கவிழ்த்து போடுவாருங்க. எனக்கு ஒருவரை நல்லா தெரியும், ஒருத்தரை கெடுக்கணும், அவர்கள் மேலே அபாண்டமான பொய்யான குற்றச்சாட்டு வைத்து அவர்களுடைய சாட்சியை கெடுப்பதற்கு அவரை போல ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்லைங்க. இவர்கள் ஊழியங்கள் எல்லாம் நல்லா இருக்குதுன்னு காணப்படலாம், ஆனால் இன்னும் கொஞ்ச நாள்ல அவரும் இருக்க போறதில்ல, அந்த ஊழியமும் இருக்க போறதில்லைங்க. தேவ பிள்ளைகளே, துர் ஆலோசனை பண்ணுகிறவனே கர்த்தர் சொல்றாரு, அவர்கள் அநேகராய் இருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள் என்று சொல்லுகிறார். ஆக உங்களுக்கு விரோதமாக யார் துர் ஆலோசனை பண்ணாலும் கலங்க வேண்டாம், தேவனை சார்ந்து கொள்ளவும் கர்த்தர் அற்புதம் செய்வார். இரண்டாவது, இவர்கள் மன்னிக்காதவர்களாய் அசிரிய தேசத்தார் காணப்பட்டாங்க. ரெண்டாவது பாவம், அவன் ஒருவரையும் மன்னிக்க மாட்டான். இது நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். உன் ஸ்தானாதிபதிகளின் சத்தம் இனி கேட்கப்படுகிறது இல்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அதாவது ஸ்தானாதிபதிகள் என்று சொன்னால் கடனை வசூலிக்கிறவர்கள் என்று பொருளாக இருக்கிறது. இந்த அசிரிய மன்னன் அக்கம் பக்கத்தில் இருக்கிற தேசத்தார் எல்லாருக்கும் கடனை கொடுப்பார். வசூலிப்பதற்காக ஸ்தானாதிபதிகள், அதாவது கடனை வசூலிக்கிறதுக்கென்று ஒரு ரவுடி குரூப்பை போல ஒரு குரூப்பை அசிரிய மன்னன் வைத்திருந்தார். வட்டியும் முதலுமாக போய் கடனை விசாரித்து வாங்கி கொண்டு வருவாங்க. கொடுக்க முடியாத பட்சத்தில் அவர்கள் மன்னிங்க அல்லது அவகாசம் கேட்டாலும் கூட ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதம் அல்லது ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் அதாவது கெடு கேட்டாலும் கூட கொடுக்காம அவங்களிடத்துல இருக்கிற சொத்தையும் வெள்ளியும் பொன்னையும் பிள்ளைகளும் கொள்ளடித்து கொண்டு வருகிறவர்களாக யாரு காணப்பட்டாங்கன்னா இந்த ஸ்தானாதிபதிகள் நம்மனா காணப்பட்டாங்க. கடன் வாங்கினவன் சொல்லுவான், ஐயா எங்களிடத்துல சரியான நிர்வாகம் இல்லை, எங்களை மன்னித்துடுங்க, கொஞ்ச நாளைக்கு பிற்பாடு நாங்கள் உங்களுக்கு கொடுக்கிறோம் என்று சொன்னாலும் கூட இந்த அசிரிய மன்னன் மன்னிக்கவே மாட்டான். ஸ்தானாதிபதிகளை அனுப்பி அவர்களுடைய பொருட்கள் எல்லாவற்றையும் நம்மனா கொள்ளடித்து கொண்டு வருவான். கடனை வலிஸ் வசூலித்து கொண்டு வருகிற, அதாவது கொல் அவர்களுடைய பொருட்களை கொள்ளடித்து கொண்டு வருகிறவர்கள் அசிரிய மன்னன் அரண்மனை பக்கத்தில் வந்த உடனே ராஜாவே வாழ்க என்று சொன்ன உடனே அசிரிய மன்னன் அந்த அரண்மனையில் மேலிருந்து எட்டி பார்ப்பான். ஐயா, அவர்கள் சொத்துகள் எல்லாவற்றையும் நாங்கள் கொண்டு வந்துட்டோம் என்று சொன்ன உடனே அசிரிய மன்னன் சிரிக்கிறவனாக காணப்படுவான். தேவ பிள்ளைகளே, இவன் மன்னியாதவனாய் காணப்பட்டான். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, நீங்க மனுஷுடைய தப்பிதங்களை மன்னிக்கலைன்னா கர்த்தர் உங்கள் தப்பிதங்களை மன்னிக்க மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, உன் சகோதரனிடத்தில் ஒப்புரவான பிறகு உன் காணிக்கை கொண்டு வந்து செலுத்து என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைங்க கடனை மாத்திரமல்ல, மற்றவர்களுடைய காரியங்களை நம்ம நம்ம மன்னித்து அதை ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். பழிவாங்கிற குணம் அது பிசாசின் குணங்க. தூற்றி தெரிகிற குணம் பிசாசின் குணம். சாட்சியை கெடுக்கும்படியாக துர் ஆலோசனை பிணைக்கிற குணம் பிசாசின் குணம். அது நமக்கு இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருக்கும் போதே, பிதாவே இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறாங்க, இவர்களை மன்னியும் என்று சொன்னது போல கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்ட தேவ பிள்ளைகளாக நாம் இருப்போமானா நிச்சயமா மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாக காணப்படுவோம். மூன்றாவது அசிரியருடைய பாவம் மாம்ச இச்சைகளை நிறைவேற்றுகிறவனாக காணப்பட்டான். நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், உன் மகுட வர்த்தனர் வெட்டி கிளிகளுக்கும் என்று வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த மகுட வர்த்தனர் என்று சொன்னால் எந்த நோக்கத்திற்காக இசையை வாசிக்க வேண்டுமோ அது ஏற்றபடி இசையை வாசிக்கிறவர்கள் தான் மகுட வர்த்தனர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, அசிரியா மன்னனுக்கு தூக்கம் வரலன்னா இந்த மகுட வர்த்தனரை வர வைத்து, அதாவது இசையை வாசிக்க சொல்லுவாங்க. இவங்க வாசிக்கும்போது தன்னை அறியாமலே அந்த அசிரிய மன்னனுக்கு என்னன்னா தூக்கம் வந்துடும். அது மாத்திரம் இல்லை, தன் மாம்ச இச்சை நிறைவேற்றணும், அவனுடைய சரீரத்தில் அந்த வெறி உண்டாக வேண்டும் என்று சொன்னால் மகுடவர்த்தர்களை வர வைத்து இசையை வாசிக்க வைப்பான். அவனுக்குள்ள மாம்ச இச்சை பெருகின பிற்பாடு போய் அவன் அந்த புறத்தில் இருக்கிற அழைகளிடத்துல உல்லாசமானவனாக காணப்படுவான். இப்பேற்பட்டவன் தான் யார் என்று சொன்னால் இந்த அசிரிய மன்னன் மாம்ச இச்சைகளை நிறைவேற்றுவனாக காணப்பட்டான். இவர்களும் வெற்றி கிளிகளைப் போல பறந்துடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது தேவ பிள்ளைகளே, பாபிலோன் தேசத்தார் இராணுவம் வந்தவுடனே இந்த அசிரிய மன்னனுடைய இராணுவமும் சரி, மகுடவர்த்தனும் சரி, வெற்றி கிளிகள் எப்படி பறந்து போகிறதோ அதுபோல ஓடி போனார்கள். தேவ பிள்ளைகளே, மாம்ச இச்சையை நம்ம நிறைவேற்றியவனாக இருந்தான். வேதத்தில் சொல்லப்படுது, ஆவினால மாம்சத்தின் கிரியைகளை அழிப்பீர்கள் என்று சொல்லுகிறது. வேதத்தை என்னதான் போதித்தாலும், டிவி ஸ்டேஷன் நடத்தினாலும், என்னதான் பாடத்தை பாடல்களை பாடி பெரிய ஆளான ஆனாலும் கூட தேவ பிள்ளைகளே, ஆவியில் இருக்கிறவர்கள் தான் மாம்சத்தின் கிரியைகளை அடக்குவர்களாக இருக்கிறாங்க. ஒருவேளை அவர்களுக்குள்ள பாவம் விபச்சாரம் காணப்படுகிறதே கர்த்தருடைய பிள்ளைகள் அறிந்து கொள்வீர்களா, தயவு செய்து அவர்களை விட்டு விலகிருங்க. காரணம், அவர்கள் ஆவிக்குரியவர்கள், மாம்சத்தை நிறைவேற்றுகிற பிசாசின் பிள்ளைகளாக இருக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு மூன்று பாவங்களை குறித்து பார்த்தோம். அசிரிய தேசத்துடைய பாவம் ஒன்று, துர் ஆலோசனை பண்ணுகிறவன். ரெண்டாவது மன்னியாதவன். மூன்றாவது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றுவனாக இருக்கிறான் என்று பார்த்தோம். தொடர்ந்து நாம் தீர்க்க தரிசன புஸ்தகங்களை பார்க்க போகிறோம். இந்த மூன்று பாவமும் நமக்குள்ள வராதபடி பாதுகாத்து கொள்வோம். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் இருக்கட்டையா, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். பிரைஸ் லார்ட்.